நவம்பர் மாதம் 27 வரைக்கும் வக்ரகதியிலே தான் இருக்க போறாரு. மொத்தம் 137 நாட்கள், 4.5 மாசம் சனி பகவான் வக்ரகதியில தான் இருக்க போறார். வக்ரகதி அப்ப மகர ராசி அன்பர்கள் பொதுவாக உங்களது நாங்கள் பதிவுகள் நிறைய பார்த்தோங்க. அதில் நீங்க சனி பயிற்சியில் சொல்லியிருந்தீங்க, சனி பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு சகாய சனியா வரப்போறாரு. சகாய சனியா வரப்போறவரு நிறைய நல்லது செய்ய போறாரு. அதாவது எல்லா விதத்துலயும் சகாயம் அப்படின்றது செய்ய போறாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப என்னங்க ஆக போகுது? சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால நிறைய பேர் தொழில் இழந்தாங்க, நிம்மதி இழந்தாங்க, குடும்பத்துல சுத்தமா நிம்மதி இல்லை, எல்லா விதத்துலயும் பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, சமுதாயத்துல பிரச்சனை, குடும்பத்துல அசிங்கம் அவமானம், அதுக்கும் மேல ஆரோக்கிய குறைபாடு, கையிருப்பு கரைஞ்சிச்சு, கடன் வாங்கின கடன் வட்டிக்கு வாங்கின இஎம்ஐ கட்ட முடியல, அசிங்கப்பட்ட வட்டி குட்டி போட்டுச்சு, குட்டி குட்டி போட்டுச்சு, இப்படி ஏகப்பட்ட விஷயம். மகரம் கொஞ்சம் தசை நல்லா இருந்தவங்க மட்டும் எஸ்கேப் ஆனாங்க. சனி பகவானை பத்தி சொல்லணும் அவர் வந்து அப்படின்னா உங்களுக்கு அவர் லார்ட் ஆஃப் 1 and 2, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னா சனி அதுல ஒரு சிலதை நிறைவேற்றுவான். பொதுவாக வந்து பாருங்க, சனி வக்ரகதி அடையும் போது எந்த பாவத்துக்கான அதிபனோ ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:36 மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. நவம்பர் மாதம் 27 வரைக்கும் வக்ரகதியிலே தான் இருக்க போறாரு. மொத்தம் 137 நாட்கள், 4.5 மாசம் சனி பகவான் வக்ரகதியில தான் இருக்க போறார். வக்ரகதியிலிருந்து நிறைய நல்லது செய்ய தான் போறார் நிறைய ராசிகளுக்கு. இப்போ பொதுவாக இந்த வக்ரகதி அப்படின்றது சனி பகவான் என்னங்க மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வந்துடுறாரா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாதுங்க. சனி பகவான் மீனத்திலே தான் இருக்காரு, கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப மகர ராசி அன்பர்கள் பொதுவாக உங்களது நாங்கள் பதிவுகள் நிறைய பார்த்தோங்க. அதில் நீங்க சனி பயிற்சியில் சொல்லியிருந்தீங்க, சனி பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு சகாய சனியா வரப்போறாரு. சகாய சனியா வரப்போறவரு நிறைய நல்லது செய்ய போறாரு. அதாவது எல்லா விதத்துலயும் சகாயம் அப்படின்றது செய்ய போறாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப என்னங்க ஆக போகுது? சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதத்தை ஹெல்ப் பண்ண மாட்டாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. பொதுவா மகர ராசி அன்பர்கள் ஏழு நாட்டு சனியில வந்து பாருங்க நிறைய அசிங்கப்பட்டாச்சு, நிறைய அவமானப்பட்டாச்சு, நிறைய பேர் தொழில் இழந்தாங்க, நிம்மதி இழந்தாங்க, குடும்பத்துல சுத்தமா நிம்மதி இல்லை, எல்லா விதத்துலயும் பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, சமுதாயத்துல பிரச்சனை, குடும்பத்துல அசிங்கம் அவமானம், அதுக்கும் மேல ஆரோக்கிய குறைபாடு, கையிருப்பு கரைஞ்சிச்சு, கடன் வாங்கின கடன் வட்டிக்கு வாங்கின இஎம்ஐ கட்ட முடியல, அசிங்கப்பட்ட வட்டி குட்டி போட்டுச்சு, குட்டி குட்டி போட்டுச்சு, இப்படி ஏகப்பட்ட விஷயம். மகரம் கொஞ்சம் தசை நல்லா இருந்தவங்க மட்டும் எஸ்கேப் ஆனாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சரி, அப்படிப்பட்ட மகரம் இப்ப சனி சகாய சனியா வந்தாரு. இப்பதான் மார்ச் 29 தான் பெயர்ச்சியானாரு. நிறைய நல்லது நடக்க போகுதுன்னு சொன்னீங்க. இப்பதான் லைட்டா ஆரம்பிச்சிச்சு, இதுக்குள்ள வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, அவர் செய்யக்கூடிய நல்லதெல்லாம் கொடுக்காம போயிடுவார்? கிடையாது, எல்லா நல்லதையும் கொடுப்பார், கவலையப்பட வேண்டாம். சரி, எல்லா நல்லதையும் கொடுப்பார். இந்த 4.5 மாசம் 100 ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவா கொடுப்பார், கொஞ்சம் நிதானமா கொஞ்சம் கம்மியா கொடுப்பார். ஆனா எல்லா நல்லதும் கொடுப்பார். 2.5 வருஷம் அவர் உங்களுக்கு எல்லா நல்லதையும் கொடுக்க தான் போறாரு இந்த சனி பயிற்சியில, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல சனி பகவானை பத்தி சொல்லணும் அவர் வந்து அப்படின்னா உங்களுக்கு அவர் லார்ட் ஆஃப் 1 and 2, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன்றதால இப்ப நிறைய மகர ராசி அன்பர்கள் அவங்களை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அவங்க மனசுல ஒரு ஆழ் மனசுல ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ், ஒரு விதமான எண்ணங்கள், ஒரு விதமான ஆசைகள் இருக்கலாம். உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச உதாரணம் நான் சொல்றேன். இப்ப நான் மகரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்குள்ள ஒரு ஆழ் மனதுல ஒரு ஆசை இருந்துச்சு. நான் வந்து பாருங்க, என் ஃப்ரெண்டு பயங்கர ஸ்மார்ட்டா அப்படியே பயங்கரமா பேசுறா, ஆர்ப்பாட்டம் பண்றா, அமக்கலம் பண்றா, ரொம்ப வந்து எக்ஸ்ட்ராடினரி டீசெண்டாக பிஹேவ் பண்றா, அந்த மாதிரி நானும் பிஹேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன விஷயம். அந்த மாதிரி எத்தனையோ உங்களை சார்ந்த ஒரு விஷயங்கள் நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயம் இருக்கலாம். எனக்கு என்ன சார்ந்து ஒரு ஆசைப்படுற விஷயம், எனக்கு என்ன சார்ந்து நான் யோசிச்சேன், நான் நல்ல ஒரு ஹேர் கட் பண்ணிக்கணும், நல்ல நீட்டாக இருக்கணும், நல்ல டீசெண்டாக இருக்கணும், நல்ல அட்ராக்டிவாக இருக்கணும்னு நான் அப்படி ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி எத்தனையோ விஷயம் நான் என்ன சார்ந்து எனக்காக ஆசைப்படுற விஷயம், நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற விஷயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னா சனி அதுல ஒரு சிலதை நிறைவேற்றுவான். பொதுவாக வந்து பாருங்க, சனி வக்ரகதி அடையும் போது எந்த பாவத்துக்கான அதிபனோ அந்த பாவத்துக்கான ஆசைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பான். அதுல பல ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதை நிறைவேற்றுவான். அப்ப உங்களுக்கு உங்க சுயஸ்தானத்தை சார்ந்து ஏதாவது ஆசைகள் இருக்கு அப்படின்னா அது நிறைவேறக்கூடிய காலகட்டம் இந்த 4.5 மாத காலகட்டம். புரியுதுங்களா? அதுக்கும் மேல சனியனோட பார்வை வந்து பாருங்க பாக்கியஸ்தானத்திற்கு. அப்ப எல்லா விதத்துலயும் எனக்கு லக்கு வரும்ன்றீங்க, அந்த லக்குலாம் வராம போயிடுமா? லக்கு வரும். 100% லக்கு வரணும் அப்படின்னு வந்து 90% லக்கு வரும். இந்த 4.5 மாசம் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி சனியனோட பார்வை விரயஸ்தானத்துல இருக்கீங்க. இவர் சகாய சனியா இருந்து மகரத்துக்கு பொதுவா சுப விரயங்கள் நடக்கும்னு சொல்லுவாங்களே, நிறைய மகரம் வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணுவாங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைப்பாங்க, நகை நட்டு வாங்குவாங்க, இப்படி நிறைய விஷயம் இருக்குமேங்க. அதெல்லாம் இல்லாம போயிடுமா? அது எல்லாமே இருக்குங்க, எல்லாமே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும், சிம்பிள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவன் ரெண்டாம் பாவத்துக்கும் அதிபன், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். மகர ராசி அன்பர்கள் என்னோட வசதி சார்ந்து, என்னுடைய ஒரு ஸ்டேட்டஸ் சார்ந்து எனக்கு ஏதாவது ஒரு ஆசைகள் இருக்கு, நான் பயங்கர அந்த மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா, நான் இப்போ ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கேன், அந்த மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறேன், இப்படி வாழணும்னு ஆசைப்படுறேன், இந்த மாதிரி கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த மாதிரி வீட்டில் வாழணும்னு ஆசைப்படுறேன், இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், அந்த மாதிரி என்னுடைய தனம் சம்பந்தப்பட்ட ஆசைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதில் சிலவற்று பலது இருக்கும் தான், அதில் சிலது நிறைவேறும். என் குடும்பம் சார்ந்த ஆசைகள், என் குடும்பத்தில் என் ஒய்ஃப் இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், என் ஹஸ்பண்ட் இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், என் குழந்தைங்க இப்படிலாம் எனக்கு சொல் பேச்சு கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், இப்படிலாம் என் கூட பிஹேவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், இப்படிலாம் அட்டாச்சாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், இந்த மாதிரி பல ஆசைகள்ல ஒரு சிலது நிறைவேறும். நான் இப்படி பேசணும்னு ஆசைப்பட்டேன், சமுதாயத்துல என்னோட பேச்சுக்கு இந்த மாதிரி பலன் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், என் சொல்வாக்குக்கு செல்வாக்கு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், இந்த மாதிரி இருக்கு அப்படின்னாலும் அதுல ஒரு சிலது நிறைவேறும். அப்ப இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது எனக்கு பிளஸ்ஸா மைனஸா? மைனஸ் கிடையாது. சூப்பரா இல்லை கிடையாது. நெகட்டிவா? நெகட்டிவ் கிடையாது. அதுதான். அப்ப இது எனக்கு நல்லது தானா? ஒரு விதத்துல நல்லது தான். கவலையே பட வேண்டாம். சனி கொடுக்க வேண்டிய அத்துணையும் கொடுக்க தான் போறாரு. கொஞ்சம் வந்து பாருங்க, ஒரு சில விஷயத்தை கொஞ்சம் ஸ்லோவா கொடுப்பாரு. ஒரு சில விஷயங்கள் நம்ம மறந்த விஷயங்களை, நம்ம இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள். சரிங்க, இப்ப நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்க, பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி நாங்க மகரம் எங்களுக்கு என்னங்க பரிகாரம் அப்படின்னா, பொதுவாகவே மகரம் வந்து பாருங்க, சனி தான் உங்களுக்கு ராசி அதிபன். அப்ப எப்பயுமே நீங்க என்ன வழிபாடு பண்ணணும்? ஒண்ணு சனியை வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா சிவனை வழிபாடு பண்ணணும், இல்ல ஹனுமனை வழிபாடு பண்ணணும். மூணுத்துக்கும் என்னங்க டிஃபரன்ஸ்? சனியே வழிபாடு பண்றோம் அப்படின்னா பொதுவா வந்து பாருங்க, நவகிரகங்கள் ஆராதனை பிரியங்கள், எவ்வளோக்கு எவ்வளவு கும்பிட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது செஞ்சிடுவாங்க, அவன் நல்லது செஞ்சிடுவான். இன்னொன்னு சிவனை வழிபாடு பண்ணும். சிவனை வழிபாடு பண்றீங்க அப்படின்போது சனிக்கு கடவுளும் ஈசன் தான். யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ அவங்க மேலெல்லாம் சனியினோட கை ஆசிர்வாதம் பண்றதுக்கு இருக்குமே தவிர குடுமியை பிடிக்கிறதுக்கு இருக்காது. அப்ப சிவனை வழிபாடு பண்ணும்போது சனி சந்தோஷமா நிறைய நல்லது செஞ்சிடும். அதனால சிவனை வழிபாடு பண்ணலாம். மூணாவது ஹனுமனை வழிபாடு பண்றது. ஹனுமனை வழிபாடு பண்றதுனால என்ன? ஹனுமனை பார்த்தா சனிக்கு பயம். புரியுதுங்களா? ஹனுமனை பார்த்தா சனிக்கு பயம். அதுக்கு எத்தனையோ வரலாறு இருக்கதான் செய்யுது. அதெல்லாம் சொன்னா இந்த பதிவு வந்து ரொம்ப பெருசாயிடும், அதனால நான் வரலாறு சொல்ல. அப்ப ஹனுமனை வழிபாடு பண்ணும்போது சனி பயந்து ஒதுங்குவான். பயந்து ஒதுங்குறான் அப்படின் போது சனினால நிறைய நல்லது அப்படின்றது நடந்துரும். இப்ப சனி உங்களுக்கு கெடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை, அவன் பயந்து ஒதுங்கிறதுக்கு இருந்தாலும் சனி கெடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை அப்படின்னாலும் கூட நம்ம ஹனுமான வழிபாடு பண்ணலாம். ஏன்னா ஹனுமனுக்கு சனியே நிறைய இடத்துல வரம் கொடுத்துருக்கா. யாரெல்லாம் உன்னை வழிபாடு பண்றாங்களோ பயந்து ஒதுங்குறதும் உண்டு, சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது பண்றதும் உண்டு. ஓகேங்களா? அப்ப சந்தோஷமா நல்லது பண்றதுக்கும் நம்ம ஹனுமான வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க நாங்க வந்து ஐயப்ப சாமிக்கு மாலை போடுவோம் அப்படின்னா அதுவும் சூப்பர் டூப்பரான ஒரு விஷயம்தான் மகரத்துக்கு. எப்படி அப்படின்னா ஐயப்பனை யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ சனி சந்தோஷமா உங்களுக்கு நல்லது பண்ணும். புரியுதுங்களா? ஸோ இத்தனை விஷயம் சொல்லியிருக்கோம் மகர ராசி என்பர்களுக்கு. இதுல எது உங்களுக்கு முடியுமோ ஃபாலோ பண்ணலாம். இது எதுவுமே ஃபாலோ பண்ண முடியலைங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். வீட்டு பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமை தோறும் போய் சிவனை பார்த்துட்டு வாங்க.
ஜஸ்ட் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரமும் பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் 50% தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்கள் இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லைங்க இன் ஜென்ரல் நாங்கள் சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.